Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு ரெண்டுமே அருமையான கிடேரிகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் நம்ம வீடியோ எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கிறோங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டு மாடுங்க. ஒன்று 6 பல் செவலையில், இன்னொன்று கடபல் முளப்பு ரெண்டாம் நீத்தில் ரெண்டு கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6 பல் இல்லைங்க. ஆறே பல்லில் நல்ல முகலட்சணமான கிடேரி, கண்ணாமொழியில் நல்ல அருமையான கண்ணாமொழியில் ரெட்டவரி மடியில் நல்ல தோல் நைஸில் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரி நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கிடேரி குவாலிட்டி அப்படிங்கிறது. அருமையான கிடேரிங்க. கண்ணு போட்டு ஒரு வாரம் டு 10 நாளுக்குள்ளே இருக்குங்க. கண்ணு காலங்கண்ணுங்க. கிடேரி வளர்த்தோன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச கிடேரிங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கொம்பு சைஸில் மாடு தலைக்கூரில் நல்ல அருமையான கிடேரி, தோல் சைனிங் அருமையான தோல் சைனிங்கில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரி பற்றி சுழி சுத்தமான கிடேரிங்க, தப்பான சுழிகள் எதுவும் இல்லை. அதே மாதிரி பிடிக்கிறது யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தெளிவான கிடேரி. இன்னும் ஒரு 4-5 ஈத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு அருமையான மாடாக இருக்கக்கூடிய, வீட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு லட்சணமாக இருக்கக்கூடிய அருமையான கிடேரிங்க. கிடேரி ரெண்டு நேரம் பால் பார்த்தீங்கன்னா ஒரு 16லேருந்து 18 லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு தெளிவான கிடேரியை தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 65 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த 65 ரூபா விலையும் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம், ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. நம்ம ரெகுலராக நம்மக்கிட்ட மாடு எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மற்றும் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும், விலை நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல முடியுமோ அந்த மாதிரி தான் சொல்லுவோம். அதுலேயும் நம்ம அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா காரி சட்டைங்க. இந்த மாடும் கண்ணு காலங்கண்ணுங்க. கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க. அதே மாதிரி இந்த மாடும் பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. யார் வேணாலும் புடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு தெளிவான மாடுங்க. பால் பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 67 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த 67 ரூபா விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ரெண்டு மாடுமே தெளிவான மாடுகள்ங்க. மேக்ஸிமம் நம்ம விற்பனை பதிவு போகிறது எல்லாமே இந்த மாதிரி தெளிவான மாடுகள் வந்தால் மட்டுமே விற்பனை பதிவு போடுவோங்க. தெளிவான மாடுகள் மட்டும்தான் எடுப்போமுங்க. அதனால் நீங்கள் மாட்டை பற்றி எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. விலையில தான் 500 1000 என்ன பண்ணால் நீங்கள் கம்மியாக வச்சா கேட்கணுமோ தவிர மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லாத ரெண்டு அருமையான கிடேரிகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி மாட்டை வாங்கிக்கலாமுங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி டு தாராபுரம் ரோட்டில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.